தீபாவளியும் ஒரு பண்டிகை தான். ஆனால் இந்த பண்டிகைக்கு ஒரிஜினலான பேர் என்னென்னா நரக சதுர்த்தசின்னு பேர். நரகனை வதம் பண்ணிய அந்த சதுர்த்தசி திதியில் நரகாசுரனை வசம் வதம் பண்ணார் கிருஷ்ணர். அதனால் அந்த நரகாசுரனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க எல்லாரும் இந்த நாளை எல்லாரும் கொண்டாடணும், என்னுடைய கொடுமைகள் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறதுனால இதை வந்து நரக சதுர்த்தசிங்கிற பேர்னால எல்லாரும் கொண்டாடணும்னு சொல்லி தான் அந்த நரகாசுரன் வரம் கேட்டதுனால கிருஷ்ணன் அவனுக்கு அருளி அதனால் ஏற்படுத்தப்பட்ட பண்டிகை தான் இந்த நரக சதுர்த்தசின்னு சொல்லக்கூடிய தீபாவளி பண்டிகை. ஆனால் இந்த நரக சதுர்த்தசி அப்படிங்கிறது எப்படின்னா, அந்த அதிகாலை பொழுதில் அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடி அந்த நரகனை வதம் பண்ண டயம் அந்த அதிகாலை பொழுதில் அந்த சதுர்த்தசி திதியில், அதனால் அந்த காலையில் அந்த மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே அந்த பண்டிகையை கொண்டாடி முடிச்சிடணும். அதற்கு மேலே அந்த பண்டிகையை கொண்டாடக்கூடாது. கொண்டாடினா அது தே அது வந்து நம்ம வந்து அந்த கிருஷ்ணனுடைய அந்த வாக்கினை, அந்த வா வரத்தினை, நரகாசுரனுக்கு அளித்த வரத்தை நம்ம மீறியதுக்கு உதாசீனப்படுத்தமாக ஆகிடும். எனவே இந்த தீபாவளி பண்டிகை நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லியவாறு அனைவரும் காலையிலே அந்த இரண்டு மணியிலிருந்து எந்திரிச்சு குளித்து எண்ணெய் தேய்த்து குளித்து கங்கா ஸ்நானம் அன்றைக்கி வந்து வெந்நீரில் குளிக்கணும், நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், தலைக்கு வச்சிருந்து ஒரு வெத்தலை ஒரு பாக்க ச பேருக்கு சாஸ்திரத்துக்கு சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அதன் பிறகு குளித்து விட்டு வந்து அந்த இறைவனுக்கு புத்தாடைகளை இறைவன் முன் படைத்து அந்த புத்தாடைகளை அணிந்து கொண்டு அதன் பிறகு பட்சணங்கள் லேகியம், தீபாவளி லேகியம் கொடுப்போம், அதை சாப்பிட்டுட்டு பட்சணங்கள் சாப்பிட்டு அதன் பிறகு பட்டாசுகள் வெடித்து அவர்கள் தீபாவளியை கொண்டாட வேண்டும். இதெல்லாம் அஞ்சு மணிக்குள்ளே முடிச்சிடணும். ஆனால் இன்றைக்கி எல்லாரும் எட்டு மணி ஒம்பது மணி ஏழு மணின்னு எந்திரிஞ்சு அது ஏதோ ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொன்னால் அது ஏதோ வீடு ஒரு கொண்டாட்டங்களாக அதை பண்ணிகிட்டு இருக்கே தவிர அந்த பண்டிகையினுடைய தாத்பரியங்களை, நம்மளுடைய கலாச்சாரத்தினுடைய, நம்மளுடைய ப புராணங்களில் சொல்லப்பட்ட அந்த ஒரு மகத்துவத்தை, அந்த புண்ணியத்துவத்தை காப்பாற்றுறதுக்கு ஏன்னு சொன்னால் அந்த அதிகாலை பொழியில் தான் அந்த கங்கை வந்து அந்த நீரிலே வெந்நீரிலே வாசம் செய்கிறேன்னு சொல்லி அவ சத்தியம் வரம் கொடுத்துருக்கா. அதனால் அந்த அதிகாலை பொழுது குளித்தா தான் கங்கா ஸ்நானம். ஆறு மணிக்கு மேலே குளித்தானா கங்கா ஸ்நானமே கிடையாது. அது தீபாவளி கணக்கிலே வராது. அவர்கள் வெறும் பேருக்கு நம்மளுடைய சாஸ்திரத்தை ஊறுகாய தொட்டு கொண்டு உன்னதமாக நினைக்கவில்லை.